அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லும்போது, ஹதம் அல்லாஹு அலா குலூபிஹிம் வஅலா சமஇஹிம் வஅலா அப்சாரிஹிம் கிஷாவத்துன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் அவர்களின் செவியிலும் பார்வையிலும் முத்திரையிட்டு விட்டான். அவர்கள் இதயத்தின் மீதும் செவி புலன் மீதும் முத்திரையிட்டு விட்டான். ஹதம் அல்லாஹு அலா குலூபிஹிம் வஅலா சமஇஹிம், அவர்களின் இதயத்தின் மீதும் அவர்களின் செவிப்புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அதே போன்று வஅலா அப்சாரிஹிம் கிஷாவத்துன், அவர்களின் பார்வையின் மீது திரை விட்டு விட்டான், திரை போட்டு விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் செய்கின்ற அனைத்து செயல்களும் அவனின் வல்லமையை பறைசாற்றக்கூடியதாகவே அமையும். அவன் எதை செய்ய நினைக்கின்றானோ அதை செய்வான். அதையும் தனது ரசூலுக்கும் இன்னும் தன்னால் பிரிய விரும்பப்பட்டவர்களுக்கும் அவற்றை செய்யும்போது அல்லாஹ் தன்னிகரற்ற முறையில் அதை செய்வான். அந்த வகையில்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது ரசூலை பிறரின் பார்வையிலிருந்து பாதுகாத்து எப்படியெல்லாம் அவர்களை அவர்களின் பார்வையில் படாமல் தடுத்தான் என்பதைத்தான் இமாம் முஹம்மது முத்தவல்லி அஷ் Shaaravi ரஹ்மவுல்லா அவர்கள் தனது தப்சீரில் கூறக்கூடிய தப்சீர் ஷாராவியில் கூறக்கூடிய அந்த விஷயங்களை நான் ஒன்றிணைத்து காண்கின்றேன். இந்த வகையில் அவர்கள் பல்வேறு இடங்களிலே பல்வேறு விஷயங்களை சொல்வதிலிருந்து ஒரு மூன்று விஷயத்தை நான் தொகுத்து பார்த்தேன். அதன் பின்னணியில் அமைந்துள்ள அந்த ஒற்றுமை, அதை கொண்டே இந்த பயானை நான் உங்களுக்கு முன் சமர்ப்பிக்கின்றேன்.
அருமையானவர்களே, பார்வை என்பது மனிதனுடைய பிரதானமான ஒரு அம்சம். எவருக்கு பார்வை இல்லையோ அவர் இந்த உலகில் எதையும் காண முடியாதவராக இருக்கின்றார். பார்வை என்ற அந்த நியமத்து எவ்வளவு மிகப்பெரியது, அதன் வல்லமை யாது, அதனால் என்ன முடியும் என்பதை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால், அந்த பார்வை எவரிடத்தில் இல்லையோ அவரிடத்தில் கேட்டால்தான் அதை சொல்லுவார். சாதாரணமாக நமக்கு அல்லாஹ் இந்த நியமத்தை கொடுத்திருக்கின்றான், பார்க்கும் தன்மையை கொடுத்திருக்கின்றான். அது எத்தகைய வலிமையது வலிமையானது என்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை, அதை பற்றி யோசிப்பதும் இல்லை. ஆனால் கண்களில் ஒரு சிறு பிரச்சனை என்றால் கூட அதற்காக நாம் செலவழிப்பதின் செலவு எவ்வளவு அதிகம் என்பதை கணக்கிட்டால் அந்த பார்வைக்காக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அம்சங்களின் ஈட ஈடு இணையற்ற அந்த பெரும் வாய்ப்பு நியமத்து நமக்கு புரிய வரும். அவ்வளவு உன்னதமான அந்த பார்வையை அல்லாஹ் பார்ப்பதற்குத்தான் படைத்திருக்கின்றான். ஆனால் சில இடங்களிலே சிலருக்கு அந்த பார்வையை திரை போட்டு மறைத்து விடுவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். ஏன் அப்படி ஏன் அப்படி செய்ய வேண்டும்? ஏனென்று சொன்னால், அவர்களின் கண்களிலே சத்தியம் தென்படும் போது அதை அவர்களுக்கு அதை காணும்போது அவர்களுக்கு நேசம் ஏற்படுவதில்லை, பாசம் ஏற்படுவதில்லை. மாறாக அது அவர்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு அதை விட்டும் அல்லாஹ் மறைத்து விடுகின்றான். சத்தியம் என்ற உண்மை அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள ஹக், அது வேதமாக இருக்கிறது, ஈமானாக இருக்கிறது, இஸ்லாமாக இருக்கிறது, ரசூலாக இருக்கிறார்கள், இன்னும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களாக இருக்கின்றன, ஹிதாயத் என்று சொல்வோம். இவை அனைத்தையும் அவர் விரும்பவில்லை. அவர் குஃப்ரைத்தான் விரும்பி எடுத்துக்கொண்டார், ஈமானை நிராகரித்து விட்டார். எனவே அவருக்கு சத்தியம் என்பது பார்வையில் பட்டாலும் கூட அவர் அதை விரும்புவதில்லை. விரும்பாத ஒருவருக்கு அதை ஏன் காண்பிக்க வேண்டும்? எனவே அல்லாஹ் அதை தடுத்து விடுகின்றான். அதே போன்று மிக நெருக்கடியான நேரங்களிலே அல்லாஹ் ஒருவரை காப்பதற்கு முயன்றால் அப்போதும் அதே அதே போன்று கண்களில் தெரியாமல் பாதுகாத்து விடும் தன்மையையும் அல்லாஹ் முன்வைக்கின்றான். அருமையானவர்களே, நாமெல்லாம் நன்றாக அறிந்த ஒரு விஷயம், ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே, ஹிஜ்ரத் சென்று கொண்டிருந்த அந்த நேரத்திலே காரே சௌர் என்ற சௌர் குகைக்குள் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் உற்ற தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் அங்கே உள்ளே இருக்கின்றார்கள்.
இந்த இருவரும் ஹிஜ்ரத் புறப்பட்டு வெளியேறி விட்டார்கள் என்பதை அறிந்த மக்கத்து காபிர்கள் அவர்களை தேடி பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து அதே சவுர் மகே சவுர் குகையின் வெளியில் நின்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் குகைக்குள்ளே இருக்கிறார்கள். அப்படியே அந்த குகையிலிருந்து வெளியே பார்க்கும்போது அவர்களின் தலை அளவு பூமியின் மட்டத்தை பார்க்கின்றது. அங்கே அந்த குறைஷி குஃபார்கள் நடந்து கொண்டிருப்பதும் அலைந்து கொண்டிருப்பதும் திரிந்து கொண்டிருப்பதும் இவர்கள் கண்களுக்கு படுகின்றது. அந்த காபிர்களுடைய குறைஷி குஃபார்களுடைய காலடிகள், கால் பாதம் இவர்களின் கண்களுக்கு படுகின்றது. இதை பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நம்மை இந்த மக்கத்து குறைஷி குஃபார்கள் விடாமல் துரத்தி வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். மக்கமா நகரை விட்டு நாம் வெளியேறினாலும் கூட நாம் போகுமிடமெல்லாம் தொடர்ந்து பின்வருகின்றார்கள். இதோ நம்மை தேடி வந்திருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ். குகையின் வாசலிலே அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ என் கண்களுக்கு அவர்களின் பாதம் தெரிகிறது. எவரேனும் ஒருவர் சற்றே குனிந்து இந்த குகை குன்றை நோக்கினால் அல்லது அவர் காலில் ஏதேனும் ஒரு முள் தைத்து அதை எடுப்பதற்காக குனிந்தால் நிச்சயம் நம்மை பார்த்து விடுவார்கள். யா ரசூலல்லாஹ், நாம் நெருக்கடியான நேரத்தில் இருக்கின்றோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள். இப்படி சொன்னதும் சற்றும் தாமதிக்காமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹ் எடுத்துச் சொல்லுகின்றான். குர்ஆனில் அதை அல்லாஹ் எடுத்துச் சொல்லுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழருக்கு சொல்லுகின்றார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, தோழரே நீங்கள் அஞ்ச வேண்டாம், நம்மோடு அல்லாஹ் இருக்கின்றான் என்று சொல்லுகின்றார்கள். இப்போது இங்கே கேட்ட கேள்வி என்னவென்று சொன்னால், நம்மை எதிரிகள் சூழ்ந்திருக்கின்றார்கள், ஆபத்து நெருங்கி இருக்கிறது என்று அபூபக்கர் சித்திக் சொல்லுகின்றார்கள். அதற்கு வந்த ரசூலின் பதில் என்னவாக இருந்தது என்று சொன்னால், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்று சொன்னார்கள்.
இது அபூபக்கர் சித்திக் அவர்கள் கேட்ட அந்த அச்சத்திற்கான உரிய பதிலாகத்தான் இருக்கிறதா? இதை இமாம் முகமது முத்தவல்லி Shaaravi ரஹமவுல்லா அவர்கள் தன்னுடைய தர்க்கவாதத்தில் பேசுகின்றார்கள். சொல்லுகின்றார்கள் என்னவென்றால், லா துத்ரிகுஹுல் அபுசார், அல்லாஹ்வை எவரின் பார்வையும் எட்டாது. அல்லாஹ் இருந்தால் அந்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் இருப்பை எந்த மனிதனுடைய கண்களும் எட்டிச் செல்லாது, பார்க்க முடியாது. ரசூலின் பதில் அதுவாகத்தான் இங்கே இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் இங்கே இருக்கின்றான், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். அல்லாஹ் இருந்தால் என்னாகும்? அவர்கள் குனிந்தே பார்த்தாலும் கூட, தேடி பார்த்தாலும் கூட கண்களில் படமாட்டோம் படமாட்டோம் என்பது இதற்கு பொருளாக இருக்கின்றது. அப்படித்தான் அல்லாஹ் அங்கே அந்த இருவரையும் காப்பாற்றினான். உள்ளே இருக்க இவர்கள் வெளியில் நிற்க, அப்படி இருந்தும் கூட உள்ளிருப்பவர்களை வெளியில் இருப்பவர்களால் பார்க்க முடியவில்லை. காரணம், அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் என்ற இந்த சொல். அருமையானவர்களே, அல்லாஹ் இப்படித்தான் மற்றவர்களின் கண்களை விட்டும் பாதுகாக்கும் போது திரை போட்டு விடுவான். அந்த திரை என்னவென்று சொன்னால், நாம் நினைப்பது போல ஏதோ ஒரு பர்தா போடுவதல்ல, அல்லது வேறு ஏதேனும் தடுப்பை ஏற்படுத்துவதல்ல. காரண சூழல்களை கொண்டும் அல்லாஹ் அவற்றை தடுப்பான். அதுதான் இங்கே காரணமாக நிற்கிறது. அவர்கள் குனியவும் இல்லை, பார்க்க நினைக்கவும் இல்லை, உள்ளே இருப்பார்கள் என்று சிந்திக்கவும் இல்லை. இப்படி ஒரு திரையைத்தான் அவர்களுக்கு முன் போட்டு அவர்களின் பார்வையை அல்லாஹ் தடுத்து விட்டான். இதே போன்று இன்னொரு சம்பவம், இமாம் Shaaravi அவர்கள் இதையும் தன்னுடைய தப்சீரில் குறிப்பிடுகின்றார்கள். வேறொரு இடத்திலே இது வருகின்றது. அங்கே அபூலஹபுடைய அந்த விதண்டாவாதத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தப்பத்தியதா என்ற சூறாவை அல்லாஹ் இறக்கி தந்தான். அதிலே அபூலஹபின் கைகள் நாசமாகட்டும், அவன் மனைவி நாசமாகட்டும், அவன் சம்பாதித்தவை நாசமாகட்டும் என்று அல்லாஹ் வரிசையாக அடுக்கியிருப்பான். மேலும் அவன் மனைவி அவள் நாசமடைவது எப்படி என்றால், ஈச்சங்கயிற்றிலான தூக்கு கயிறு அவள் கழுத்தை நெருக்கி அவள் மரணப்படுவாள், செத்து ஒழிவாள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வார்த்தை அந்த உம்மு ஜமீலை மிக கோபமாக ஆக்கிவிட்டது. என்ன, என்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்வீர்களா? அல்லாஹ் ரசூல் இப்படி சொல்கிறார்களா? வெகுண்டெழுந்தாள். அதற்காக ஒரு நாள் காபாவிற்குள் ஒரு கருங்கல்லை கையில் தூக்கி கொண்டு ஓடி வருகின்றாள். இந்த வசனம் இறங்கிய சில மணி நேரங்களில் அல்லது அந்த அந்த காலகட்டத்தில் அவள் காபாவிற்கு உள்ளே ஓடி வருகின்றாள்.
அங்கே ஹத்தீம் என்று சொல்லக்கூடிய ஹஜர இஸ்மாயில், நாம் இப்போதும் காணக்கூடிய காபாவிற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய திண்ணை, அந்த திண்ணை மீது ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். பக்கத்திலேயே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே உம்மு ஜமீல் உள்ளே ஓடி வருகின்றாள். உள்ளே ஓடி வருகின்ற உம்மு ஜமீல் தன் கையில் இருக்கும் கல்லை மேலே தூக்கி கொண்டு கோபாவேசத்தோடு எதிர் வந்து நிற்கின்றாள். அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு எதிரில் நின்று கேட்கின்றாள், எங்கே உன் தோழர், உன் தோழர் எங்கே என்று கேட்கின்றாள். அபூபக்கர் சித்திக் அவர்கள் பார்க்கின்றார்கள், திகைக்கின்றார்கள். என்ன நடக்கிறது இங்கே? இதோ எனக்கு பக்கத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றாக அமர்ந்து நன்றாக அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் அமர்ந்திருக்கும் காட்சி கம்பீரமாக இதோ தெரிகிறது. ஆனால் இதோ எதிரில் நிற்பவர் கேட்கின்றாள், எங்கே உன் தோழர், அவர் எங்கே என்று கேட்கின்றாள். விஷயத்தின் விபரீதத்தையும் சூழ்நிலையில் நடப்பவற்றையும் சட்டென புரிந்து கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்மனதிலே அவர்களுக்கு எண்ணம் தோன்றுகிறது, இங்கே அல்லாஹ் நம் ரசூலை மறைத்து வைத்திருக்கிறான் போலும், உம்மு ஜமீலின் கண்களுக்கு அது தெரியவில்லை என்பதை யூகித்து அறி அறிந்து கொண்டு அங்கே பதில் சொல்லுகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்தை சுட்டிக்காட்டி இங்குதான் அமர்ந்திருந்தார்கள் என்று சொல்லுகின்றார்கள். இல்லை என்றும் சொல்லவில்லை, இதோ இருக்கிறார் என்றும் சொல்லவில்லை. மாறாக சமயோசிதமான ஒரு பதிலை அங்கே தருகின்றார். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக்கு இந்த பதிலை கேட்ட உம்மு ஜமீல் வேகமாக கத்திக்கொண்டு சொல்லுகின்றாள், உன் தோழர் என் கண்ணில் பட்டால் அவர் மீது இந்த கல்லை தூக்கி போட்டு அவரை கொன்று விடுவேன் என்று கத்துகின்றாள். இதை கண்ட அந்த காட்சியில் அபூபக்கர் சித்திக் அவர்கள் யோசிக்கின்றார்கள், என்ன இவ்வளவு தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள், இந்த காட்சியை உம்மு ஜமீலின் கண்களுக்கு அல்லாஹ் மறைத்து விட்டான் என்பதை அங்கே நன்கு புரிந்து கொள்கின்றார்கள். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் தன் ரசூலை காப்பதற்கு இப்படித்தான் அவன் நாடிய வகையிலே செய்வான். அதுவும் பார்வை புலன்களை விட்டும் இருக்கும் ஒன்றையே கூட மறைக்கும் ஆற்றல் பெற்றவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான்.
அதே போன்று இன்னொரு விஷயம், இது ஒரு சஹாபிக்கு நடந்த விஷயம். மர்சத் இப்னு அபி மர்சத் என்ற ஒரு சஹாபி, அவர் மதீனாவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கின்றார். இங்கே அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் மக்காவிலே பல முஸ்லிம்களை குறைஷி காபிர்கள் சிறைபிடித்து வைத்திருந்தார்கள். அவர்களிலே சிலரை ஒவ்வொரு ஒருவரா ஒவ்வொரு ஒருவராக இந்த அபூ மர்சத் வந்து கைதிகளாக பிடிக்கப்பட்டு உள்ளே சிறையில் இருக்கக்கூடியவர்களை ஒவ்வொரு ஒருவாக கிளப்பி கொண்டு போய் மதினாவில் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்படி சிலரை சேர்த்து முடித்துவிட்டு மற்றவர்களை சேர்ப்பதற்காக ஒருவரை நோக்கி வருகின்றார். அந்த சிறைக்கு அருகில் வந்து தான் யாரை என்று அழைத்து செல்ல வந்தாரோ அவரை பார்த்து அவரை வெளிக்கொண்டு வந்து சிறையின் சுவற்றிற்கு வெளியே வருகின்றார். அன்றைய இரவு முழு நிலவு இரவு. அவருடைய அந்த வெளியிலே வரக்கூடிய அந்த காட்சியின் போது நிலவின் ஒளி அவருடைய நிழலை நீட்டித்து காண்பிக்கிறது. அந்த சுவற்றின் இன்னொரு புறத்தில் நின்று கொண்டிருந்தவள் ஒரு பெண், அனாக் என்ற பெண். அவளுக்கும் இந்த அபூ மர்சத் என்ற இன்றைய சஹாபிக்கும் முற்காலத்தில், அதாவது இவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் ஒரு உறவு இருந்தது. இருவருக்கும் மத்தியிலே ஒரு நட்பு இருந்தது, உறவு இருந்தது. அந்த அடிப்படையிலே இந்த நிழலை பார்த்து, இந்த நிழல் யாருக்குரியது, நாம் அறிந்த தெரிந்த ஒருவருக்குரியது போல் தெரிகிறதே என்று அந்த இரவு நேரத்தில் கூட அந்த அனாக் அங்கே குரல் எழுப்புகின்றார். ஹேய், நீ மருசத் மருசது தானே என்று கேட்கின்றாள். இதை கேட்ட அபு மர்சத் தன்னை அந்த அனாக் அறிந்து கொண்டாள் என்பதை கண்டவுடன், ஆமாம், நான் மர்சதுதான் என்று சொல்லுகின்றார். உடனே அவள் சொல்லுகின்றார், மர்சது, எங்கே உன்னை காணோம்? நீண்ட நாள் ஆயிற்றே உன்னை பார்த்து, வா, என் வீட்டிற்கு வா, இன்று இரவு நம் வீட்டில் தங்கிவிட்டு நாளை நீ செல்லலாம், வா என்று அழைக்கின்றாள். இதை கேட்ட அபு மர்சத் அனாக்கிடத்திலே சொல்லுகின்றார், அனாக்கே, நான் இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், முஸ்லீமாக இருக்கின்றேன். என் மீது ஜினா குற்றமாக்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது, ஜினா செய்வது குற்றம் என்று ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனி என்னால் இதெல்லாம் முடியாது, என்னை விட்டுவிடு என்று சொல்கின்றாள். இப்படி அவளுடைய ஆசைக்கு மறுத்த அவரை உடனடியாக அவள் தன் சமூகத்திற்கு காட்டிக் கொடுக்கின்றாள், கூக்குரல் எழுப்புகின்றாள். அந்த சப்தத்தை கேட்டு சுமார் எட்டு பேர் அங்கே கூடிவிடுகின்றார்கள்.
இதை இவர்கள் வருவதை அறிந்த அபூ மர்சத் தான் மீட்க வந்தவரையும் சேர்த்து அடைத்து கொண்டு அங்கிருந்து வெளிக்கிளம்பி வேகமாக ஓடுகின்றார். ஓடிச் சென்று அருகிலிருக்கும் ஒரு ம மலைக்குன்றின் அருகில் பதுங்கிக் கொள்கின்றார். பதுங்குவதற்கு கூட இடமில்லை, மாறாக ஒரு இடத்தில் மறைவாக அமர்ந்து கொள்கின்றார், அவ்வளவுதான். இந்த எட்டு பேரும் ஏறி வருகின்றார்கள். அந்த இவர் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அருகருகே இருந்து கொண்டு தேடுகின்றார்கள். அவருடைய அந்த அவர் அமர்ந்திருக்கும் இடத்திற்கே வந்து நின்று அவருக்கு பக்கத்தில் நின்று பார்க்கின்றார்கள். ஆனால் அவர் இருப்பது அவர்களின் கண்களுக்கு புலப்படவில்லை. அல்லாஹ் மறைத்து விட்டான். அபூ மர்சத் சொல்லுகின்றார், அவர் சொல்கின்றார், அந்த எட்டு பேரும் அவர்களில் ஒருவர் நான் இருந்த இடத்திற்கு மேலே மலை மீது ஏறி அங்கிருந்து அவர் சிறுநீர் கழித்தார். அதன் துளிகள் என் மீது பட்டன. அவ்வளவு நெருக்கத்தில் நான் இருந்தேன். ஆனால் என்னை அவர்களால் பிடிக்க முடியவில்லை, கண்டுகொள்ள முடியவில்லை என்று அபூ மர்சத் அவர்கள் சொல்லுகின்றார். அருமைக்குரியவர்களே, இப்படித்தான் அல்லாஹ் தன் அடியார்களை காப்பான். தன் அடியார்களை இப்படித்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மற்றவரின் பார்வைகளிலிருந்து பாதுகாப்பான். இதே போன்று ஹசரத் ஹசன் பசரி ரஹமவுல்லாஹ் அவர்களுக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. அவர்களை எதிரிகள் தேடி வருகின்றார்கள். தன் சபையில் இருக்கக்கூடிய அபு ஹசன் பசரி அவர்கள் எதிரிகள் தம்மை தாக்குவதற்கு அல்லது கொல்வதற்கு வருகிறார்கள் என்று அறிந்து தன் சீடர்களோடு அமைந்திருக்கும் அந்த சபையிலே எல்லோரும் இருங்கள் என்று சொல்லிவிட்டு வேகமாக அருகில் இருக்கக்கூடிய ஒரு அறைக்குள் சென்று பதுங்கிக் கொள்கின்றார்கள். வந்தவர்கள் அரசனின் ஆட்கள். அவர்கள் வந்து இங்கிருந்து அந்த சீடர்களிடத்திலே கேட்கின்றார்கள், எங்கே அபுலா, எங்கே ஹசன் பசரி என்று கேட்கின்றார்கள். அந்த சீடர்கள் சற்றும் தயங்காமல் இதோ இந்த ரூமுக்குள் தான் சென்றார் என்று சொல்லுகின்றார்கள். உடனே அவர்கள் கதவை திறந்து கொண்டு அந்த ரூமிற்குள் செல்லுகின்றார்கள். உள்ளே ஹசன் பசரி அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் சென்று பார்க்கும்போது அங்கே அமர்ந்திருக்கும் ஹசன் பசரி அவர்களை இவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. தேடுகின்றார்கள், நிறைய தேடுகின்றார்கள், இன்ச் பை இன்ச்சாக தேடுகின்றார்கள். ஹசன் பசரி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் வெளியிலே வந்தேன், அவர்கள் என்னை காணாமல் சென்று விட்டார்கள், திரும்பி போ திரும்பி போய்விட்டார்கள். நான் வெளியில் வந்தேன், என் சீடர்களிடத்திலே கேட்டேன், என்ன நீங்கள், நான் உள்ளே பதுங்கி இருந்தேனே, என்னை நீங்கள் காட்டிக் கொடுத்து விட்டீர்களே என்று சொன்னபோது அந்த சீடர்கள் சொன்னார்கள், ஹசரத் அவர்களே, தாங்கள் தானே எங்களுக்கு எடுத்து சொன்னீர்கள், அந்த ரசூலுல்லாஹுடைய வார்த்தையை நீங்கள் எங்களுக்கு எடுத்து சொல்லவில்லையா? குலில் ஹக்க வலவுக்கான முர்ரா என்று நீங்கள் தானே எங்களுக்கு உபதேசித்தீர்கள், பிறகு நாங்கள் எப்படி பொய் சொல்ல முடியும்?
உங்களை அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே நாங்கள் தயங்கவில்லை, நாங்கள் உண்மையை சொன்னோம், நீங்கள் உள்ளே இருக்கிறீர்கள் என்று சொன்னோம். அதற்கு ஹசன் பஸ்ரி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆம், நீங்கள் சொன்னது உண்மைதான், அந்த அல்லாஹ் என்னை காப்பாற்றினான். இவர்கள் உள்ளே வந்தார்கள், என்னை தேடினார்கள். நான் அமர்ந்திருக்கும் இடத்திலேயே நான் அமர்ந்திருந்தேன். அவர்கள் என்னை சுற்றி சுற்றி வந்தார்கள். அவர்களின் கைவிரல் என் மீது சுமார் பதினேழு முறை என் மீது உரசியது, பட்டது. என்றாலும் கூட அவர்கள் என்னை உணர்ந்து கொள்ளவில்லை. இந்த உண்மையை, இந்த ஹகீகத்தை அவர்கள் சொன்னபோது நமக்கு மேற்கண்ட சம்பவங்களோடு தான் நினைவு இந்த சேர்த்து பார்க்க தோன்றுகிறது. அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் அடியார்களை காப்பாற்றுவான். தன் அடியார்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எதிரிகளின் கண்களுக்கு தன் அடியார்கள் இருப்பதையே மறைத்து கண்களுக்கு தெரியாமல் காப்பாற்றவும் முன் முன் வருவான். இந்த செய்திகளைத்தான் இமாம் முஹம்மது முத்தவல்லி அஷாராவி ரஹமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தப்சீர் ஷாராவியிலே நிறைய இடங்களிலே, பல்வேறு இடங்களிலே இதை குறிப்பிடுகிறார்கள். இவற்றை மொழிபெயர்த்த போது அவற்றை கண்ட நான் அவற்றை ஒருங்கிணைத்து ஒரு செய்தியாக உங்களிடத்திலே பேசி பதிவு செய்கின்றேன். அல்லாஹ் நம்மையும் பாதுகாப்பானாக. தீயோர்களின் கண்களிலிருந்து, தீமைகளிலிருந்து, தீங்கானவற்றிலிருந்து, அனைத்து துன்ப துயரங்களிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பானாக என்ற துஆவோடு விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.